நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இமானுவேல் பேசுகிறேன். இன்றைக்கு தேதி ஒன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, அதாவது ஜூன் மாதம் ஒன்றாம் நாள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம். இப்பொழுது நேரம் இரவு எட்டு மணி ஆகிறது. முன்னதாக நாம் எதிர்பார்த்திருந்ததைப் போலவே தமிழக உட்பகுதிகளின் பல்வேறு இடங்களிலும் மழையானது பதிவாகி இருக்கிறது. தற்பொழுது கடலோரத்திற்கு மிக நெருக்கத்தில் இருக்கக்கூடிய இடங்களில் கூட மழை மேகங்கள் தென்பட்டு கொண்டிருப்பதை நம்மால உறுதி செய்ய இயல்கிறது. அதாவது மயிலாடுதுறை மாதிரியான மாவட்டத்துல கூட, மயிலாடுதுறையை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்கள்ல கூட மழை மேகங்களானது பதிவாகி கொண்டிருக்கிறது. நம்ம எதிர்பார்த்ததை விட கடலோரத்திற்கு மிக நெருக்கத்தில் மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருப்பதை ரொம்ப ஆச்சரியத்தோட நானே வந்து பார்க்கிறேன். இந்த மாதிரியான காலகட்டத்துல இவ்வளவு நெருக்கத்துல மழை மேகங்கள் தென்படுவது என்பது சாதாரண விஷயம் வந்து கிடையாது. ஆனபொழுதும் தற்பொழுது தென்பட்டு கொண்டிருக்கிறது. அது மட்டுமல்லாது கும்பகோணத்திற்கு தெற்கே இருக்கக்கூடிய பகுதிகளிலும் மழை மேகங்களானது பதிவாகி வருகிறது. குறிப்பாக குடவாசல் மற்றும் மன்னார்குடி இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளில், திருவாரூர் மற்றும் பொறக்குடி இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளில், நன்னிலத்தை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்கள்ல கூட மழை மேகங்களானது பதிவாகி வருகிறது. காரைக்கால் நகர பகுதிகளில் கூட தூறலானது பதிவாகி கொண்டிருக்கிறது. இவை தவிர்த்து மயிலாடுதுறை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில், காட்டுமன்னார் கோயில் ஸ்ரீமுஷ்ணம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில், சேத்தியாத்தோப்பு சுற்றுவட்டார பகுதிகளில், உடையார்பாளையம் காட்டுமன்னார் கோயில் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையிலும் மழை மேகங்களானது தென்பட்டு வருகிறது. பெண்ணாடம் சுற்றுவட்டார பகுதிகள், செந்துறை, அரியலூர் சுற்றுவட்டார பகுதிகளிலும் மழை மேகங்களானது பதிவாகி வருகிறது. அரியலூர் மாவட்ட மழை வாய்ப்புகளை பொறுத்த வரைக்கும் நம்ம பிற்பகல் நேரத்தில் விவாதித்து விட்டோம். இப்போ கடலூர் மாவட்ட உட்பகுதிகளிலேயே அங்காங்கே மழை மேகங்கள் தென்பட்டு வருவது என்பது சிறப்புக்குரிய ஒரு விஷயம்தான். அது மட்டுமல்லாது திருவாரூர் மாவட்டத்தினுடைய தெற்கு பகுதியான நம்ம ஏடையூர் மற்றும் உதயமார்த்தாண்டம் இதற்கு அருகில கூட மழை மேகங்களானது பதிவாகி வருகிறது. இவையெல்லாம் முத்துப்பேட்டையை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகள். அதே போல பார்த்தீங்கன்னாக்கா திருத்துறைப்பூண்டிக்கு கிழக்கே இருக்கக்கூடிய இடங்கள்ல மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. குறிப்பாக திருத்துறைப்பூண்டி மற்றும் வனவன்மாதேவி இதற்கு இடைப்பட்டிருக்கக்கூடிய பகுதிகளில் உம்பளச்சேரி மற்றும் மணக்குடி இடைப்பட்டிருக்கக்கூடிய அந்த சாலையிலும் மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. திருமருகல் சுற்றுவட்டார பகுதிகளிலும் மழை மேகங்கள் தென்பட்டு கொண்டிருப்பதை நான் ரொம்ப ஆச்சரியத்தோடு பார்க்கிறேன் இந்த காலகட்டத்தில். ஸோ காரைக்காலிலே மழையானது பதிவாக தான் போகிறது. அதில் மாற்றங்கள் எதுவுமே இருக்க போகிறது கிடையாது. அதே போல மயிலாடுதுறை மாவட்ட கடலோர பகுதிகளிலும் சில இடங்களில் மழையானது பதிவாகலாம். கடலூர் மாவட்ட கடலோர பகுதிகளிலும் ஒரு சில இடங்களில் மழை பதிவாகுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இவை தவிர்த்து நாம் எதிர்பார்த்திருந்ததைப் போலவே திருவண்ணாமலை மாவட்டத்தில் போலூர், சேத்பட்டு, களம்பூர் சுற்றுவட்டார பகுதிகளில் மிக பரவலாக மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. அதுலேயும் பார்த்தீங்கன்னாக்கா களம்பூர், சேத்பட்டு இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில் உக்கிரமான மழை மேகங்களும் சில இடங்களில் பதிவாகி கொண்டிருக்கிறது. வேலூர் மாவட்டத்திலும் மழை மேகங்களானது பதிவாகி வருகிறது. சித்தூர், வேலூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளை நம்ம மென்ஷன் பண்ணியே சொல்லியிருந்தோம். ஸோ சித்தூர் பகுதிகளிலும் பரவலாகவே மழை மேகங்களானது பதிவாகி வருகிறது. இவை தவிர்த்து திருவள்ளூர் மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதியான திருத்தணி அருகில கூட, குறிப்பாக திருத்தணிக்கு மேற்கே இருக்கக்கூடிய இடங்கள்ல, வடமேற்கு பகுதிகளில் கூட சில இடங்கள்ல பரவலாக மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. ஸோ இதெல்லாம் பார்க்கும்பொழுது ஒன்று மட்டும் உறுதியாக தெரியுது, பரவலான மழை இன்று வெப்பசலனத்தின் வாயிலாக தமிழகத்திற்கு கிடைத்திருக்கிறது. இதுவரையில கிடைத்திருக்கக்கூடிய மழையை பார்த்தீங்கன்னாக்கா பரவலான மழை தான். எந்த அளவிற்கு பதிவாகி இருக்கிறது என்பது வேறு விஷயம். ஆனால் பார்த்தீங்கன்னாக்கா நிறைய இடங்கள்ல பதிவாகி இருக்கிறது. அதுவும் மேற்கு திசை காற்று வீரியம் பெற்ற பிறகு இந்த அளவிற்கு மழையானது பதிவாகி வருகிறது. அடுத்து வரக்கூடிய சில நாட்களுக்கும் இந்த மழையானது தொடரும். இன்னும் மேற்கு திசை காற்று முழுமையாக வீரியம் பெற்று உக்கிரம் அடையாத வரையில, அதாவது தென்மேற்கு பருவக்காற்று வீரியம் பெற்று மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய பகுதிகளில் கனத்த மழை பொழிவை ஏற்படுத்துவதற்கு சில நாட்கள் தாமதமாகலாம். அவ்வாறு அது கனமழை பொழிவை ஏற்படுத்தக்கூடிய தருணத்தில் தமிழகத்தில் மழையானது குறைந்திருக்கும். இப்போதைக்கு பார்த்தீங்கன்னாக்கா உட்பகுதிகளில் வெப்பசலன மழை அடுத்து வரக்கூடிய நாட்களில் பதிவாக இருப்பதையும் யாராலும் தடுக்க இயலாது. தெற்கு ஆந்திராவில் நிச்சயமாக கனமழை உண்டு. இப்போ சித்தூர்ல இருக்கு இல்லையா, இப்போ இந்த மழை மையங்கள் பார்த்தீங்கன்னாக்கா தமிழக பகுதிகளில் இருக்கக்கூடிய மழை மையங்களை இப்போ திரு காஞ்சிபுரம் மாவட்டத்தின் சில இடங்களில், திருவள்ளூர் மாவட்ட பகுதிகளில், அதன் பிறகு பார்த்தீங்கன்னாக்கா அது மழைப்பொழிவை ஏற்படுத்திய பின்னர் தெற்கு ஆந்திர பகுதிகளில் தான் அது வந்து மழைப்பொழிவை ஏற்படுத்தும். சென்னை மாநகரனுடைய மேற்கு புறநகர் பகுதிகளுக்கு ஒரு சான்ஸ் இருக்குது. மேற்கு பகுதிகளில் கூட சில இடங்களில் மழை பதிவானால் கூட நாம் ஆச்சரியம் கொள்ள தேவை கிடையாது. ஸோ காரைக்காலில் இடியுடன் கூடிய மழை வந்து பதிவாக போகுது. இந்நேரம் பதிவாக தொடங்கி இருக்கணும். ஸோ அவ்வளோதான் தோழர்களே. மயிலாடுதுறை மாவட்டத்திலும் நாகப்பட்டினம் மாவட்டத்தினுடைய சில இடங்களில் கூட மழையானது பதிவாகலாம். உங்கள் பகுதியில் மழை பதிவாக தொடங்கலைனாக்கா வெயிட் பண்ணி பாருங்கள். ஸோ கடலூர் மாவட்டத்திலும் அங்கங்கே மழையானது பதிவாக போகிறது. புதுச்சேரி மாநகரினுடைய புறநகர் பகுதிகளில், குறிப்பாக மேற்கு புறநகர் பகுதிகளில் கூட சில இடங்களில் மழையானது பதிவாகலாம். புதுச்சேரி நகர பகுதிகளுக்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய இடங்களில் மழை பதிவானுச்சுன்னா லக்குன்னு அர்த்தம். நீங்கள் சந்தோஷம் அடைந்து கொள்ளுங்க. அவ்வளோதான் தோழர்களை இந்த காணொலியை பொறுத்த வரைக்கும். இந்த விரைவான காணொலியை இதோட நான் நிறைவு செய்து கொள்கிறேன். அடுத்த காணொலியில் வானிலை தொடர்பான மேலும் பல பல சுவாரஸ்யமான தகவல்களுடன் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அடுத்த காணொலியில் சந்திக்கலாம் தோழர்களே. நன்றி, வணக்கம்.